அதான் சென்னை சென்ட்ரலுக்கு வந்துக்கிறோம் மீன் பிடிக்கிறதுக்கு.
யாரு ஸ்ரீவாணியா?
ஆமா, அது உள்ள போறதுக்கு நுழையிறா. இது உள்ள வந்தோம். ஸ்ரீவாணி பாப்பா விளையாடுறத பாத்துக்கிட்டே ரொம்ப வருஷம் கழிச்சு வந்துக்கிறோம்.
அது பாருமா,
ஸ்ரீவாணி பாப்பா பிறந்து இப்பதான் வந்துக்கிறாங்க.
தண்ணியில வாங்க, தண்ணியில வாங்க. நோண்டுங்க நோண்டுங்க, நண்டு வருதோம், தண்ணி வரும்.
ட்ரெயின்ல போறதுக்கு தாத்தா டிக்கெட் எடுத்துனுக்குறாரு. ஹாய் சொல்லு. ஹாய். Hello, hi friends. அப்பா வந்து டிக்கெட் எடுக்க போயிருக்காருங்க. அங்க பாருங்க. இன்னைக்கும் நம்ம வரக்கணும் ரயில்வே ஸ்டேஷன்ல தான் இருக்கிறோம். இல்லைன்னா அது வராரு, தாத்தா வராரு. ஆ ஏதோ தாத்தா அது வந்துன்னு இருக்காரு.
சூப்பர் பாஸ் வருது வாமா.
ஹலோ, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கும் வந்து நாங்கள் சென்னைக்கு தாங்க போயிருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வாங்க போயிருக்கோம். அப்பா வந்து டிக்கெட் எடுத்துன்னு வந்துட்டாரு. ஸ்ரீவாணி ஹாய் சொல்லுமா எல்லாருக்கும். ட்ரெயினுக்கு வானாவா ஸ்ரீவாணி பாப்பாக்கு. இப்போ அழுது நின்றாப்பா ட்ரெயின் வானா வானான்ட்டு.
ஏமா வேணாமா ட்ரெயின் பார்க்கலாமா?
ம் ம் சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அதான் சென்னைக்கு தான் கிளம்பி போயிட்டுருக்கோம்.
ஏன்?
ட்ரெயின் வந்துட்டு இருக்கான். அப்பா வந்து டிக்கெட் எடுத்துன்னு வந்துட்டாங்க. சூப்பர் ஃபாஸ்ட் தான் வந்துட்டு இருக்கான், அதான் போயிட்டு இருக்கோம். நாட்டுக்கொடிப்பா. ஐயோ ஸ்டீவா, இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீவாணி கையை டக்குன்னு இப்படி பண்ணா, நானும் என்ன இப்படி பண்ணுறான்னு கையை ரெண்டு வாட்டி எடுத்து விட்டா அப்படியே அங்கே பாருங்க. ஓ, அங்கே கொடி இருக்குன்னு அந்த கொடியை பார்த்துட்டு எப்படி பண்றா பாருங்க. இங்கே பாருங்க, என்ன பண்ண பண்ணுங்க. வந்தே மாதரம் சொல்றாளா? என்ன சொன்னானா? வந்தே மாதரம் சொல்றாளா. சரி போலாமா ட்ரெயினுக்கு? கடகன்னு போயிடலாமா? இன்னைக்கு வந்து ரிசல்ட் வாங்க போறாங்க. என்ன சொல்ல போறாங்கன்னா அதுவே கொஞ்சம் பொக்கு பொக்குன்னு இது. பிளட் டெஸ்ட்டும் வாங்கணும், ஸ்கேன் ரிப்போர்ட்டும் வாங்கணும், ரெண்டுமே வாங்கணும். இப்போ சென்னைக்கு தான் போகணும். ஏன்னா இங்கே வந்து நான் பார்க்கல, பாப்பா பிறந்தது சென்னை தான், அதனால அங்கேயே தான் பார்த்துட்டு இருக்கேன். இன்னைக்கு அப்பாவுக்கும் வேலை லீவு, எங்களுக்கும் டயர்டு. முந்தா நேத்து தான் போனால் மறுபடியும் இன்னைக்கே போகிறேன்னா பீச்சுக்கு போகலாமா, மீன் பிடிக்க போகலாமா? டைம் இருந்துச்சுன்னா பீச்சுக்கு போகலான்னு இருக்கோம். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் ஸ்ரீவாணி பாப்பா இட்டுன்னு போய் வீடெல்லாம் கட்டி விளையாடலான்னு இருக்கோம். ஓகே வேணா? அதோ வருதான் ட்ரெயின், அதோ வருதான். எங்க வருது ட்ரெயின்? ஆ ஹார்ன் அடிச்சிட்டாங்க, சவுண்டு கேக்குது. ஆ இரு, ஆ வா வா வான்னு கூப்பிட்றா ட்ரெயினை. வந்துச்சு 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 வந்துச்சு. ஸ்ரீவாணி பாப்பா ட்ரெயின் வந்துருச்சு. ஓ ஆ குடு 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 குடு.
போயின்னு இருக்கு ட்ரெயின். ம் ட்ரெயின் ஏறி வச்சேன்னா ட்ரெயின் ஏறி வச்சுங்க. ட்ரெயினில் தான் உட்காந்துட்டு இருக்கோம். ஹாப்பியா? ஐயோ வாணாம் ட்ரெயின்ல.
என்ன ட்ரெயினில் தான் உக்காந்துக்கிற, அப்புறம் நான் வாடா என்ன எப்படி அது இறங்கலாமா?
சரி இறங்கிடலாம், கொஞ்ச நேரம் கழிச்சு இறங்கிடலாம்.
வா வா போகலாம், வா வந்துட்டு போயிடலாம், கீழே போகலாம் வா.
அழுவக்கூடாது.
ட்ரெயின் வாடான்றாங்க, ட்ரெயின் போயிட்டு.
ஆ சரிடி தங்கம். போயின்னு இருக்கு. என்ன தங்கம்
ஸ்ரீவாணி பாப்பா என்னம்மா எதுவும் சொல்லுமா?
ட்ரெயின் போயினுக்குதா? ம் சரி. ஆ மறக்கணும் ரயில்வே ஸ்டேஷனுங்க. பூ பாருங்கண்ணா, நிறைய பூ இருக்கு இல்ல? ட்ரெயின் பூ போதா? பூ போதா? மூடிடலாமா? வானா மூணா தெரியாது பாப்பாவுக்கு. அப்ப ட்ரெயின் வேற, ட்ரெயின் போகுது வேற. அப்ப ஆ அப்படியே கை நீட்டக்கூடாது. ஆ ட்ரெயின் ஒன்று போயிடும். மூணு ட்ரெயின் போதான். திருவள்ளூர்லாம் தாண்டி போயின்னு இருக்கோங்க. ஆ சென்ட்ரல்லே வரப்போகுது. இல்லைண்ணா? ஆமா தானே? பாய் ட்ரெயினுக்கு பாயா? ட்ரெயினுக்கு பாய் சொல்லுங்க. வந்துட்டோமா? ட்ரெயினுக்கு பாய் சொல்லிட்டியா? போலாமா? ம் போலாம். தொலைவு நாடகம் வச்சுன்னுக்கிறாரு பாரு எங்களை தாத்தா. இல்லைண்ணா? ஆ இங்க பாருங்க, இங்கேருந்து காட்டுறேன் பாருங்க. பேக் கேமரால எவ்வளோ லாங் போனோம் பாருங்க. மூச்சு வாங்க ஓடின்னு இருக்கிறோம். ஏன்னா அங்கே விட்டா அங்கே பஸ்ஸு போயிடும், பஸ்ஸு கிடைக்காது. அதனால போயின்னு இருக்கோம். எவ்வளோ தூரம் பாருங்க, எவ்வளோ லாங் போகணும். எப்படியோ ஒரு பத்து பெட்டி கிட்ட தாண்டணும். பெட்டி பத்து பெட்டி கிட்ட தாண்டி போகணும். ஆ ஓடுறோம், ரோடே வரமாட்டேங்குது. ஓடிக்கொண்டே இருக்கிறோம். ஓடுறோம் ஓடுறோம் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். ஸ்ரீ பாப்பா பார்த்து சிரிச்சுன்னு வரா. அவளுக்கு என்ன, அவ ஜம்முன்னு இடுப்புல உக்காந்துன்னு வரா. திட்டுறா என்ன திட்டுறா.
சென்னை சென்ட்ரல் வந்தாச்சுங்க. பஸ் ஏற போயின்னு இருக்கோங்க. எங்கண்ணா நான் போயின்னு இருக்கோம்? எங்க போயின்னு இருக்கோம்? ஆ ஆ மீன் பிடிக்க போயின்னு இருக்காளாம் ஸ்ரீவாணி. எங்க போயின்னு இருக்கிறா? எங்க போயின்னு இருக்கிற நானா? ஆ மீன் பிடிக்க எங்க போயின்னு இருக்கிற? ஸ்ரீவாணி மீன் பிடிக்க போயின்னுக்குறான். ஸ்ரீவாணி அரக்கோணத்துலேருந்து எங்க வந்துக்கிறா பாருங்க மீன் பிடிக்கிறதுக்கு. அரக்கோணத்துலேருந்து சென்னைக்கு வந்துக்கிறா மீன் பிடிக்கும். அதான் சென்னை சென்ட்ரலுக்கு வந்துக்கிறா மீன் பிடிக்கிறதுக்கு.
மீன் பிடிக்க போறேன். யாரு ஸ்ரீவாணியா?
ஆமா மீன் ஆ இங்க வந்து பிடிக்க போறா.
அங்க இல்லாத மீன் இங்க பிடிக்கிறாளாமா? ஆ ஸ்ரீவாணி மீனை பிடிக்க போறா.
ஆ ஓகேவா ஓகேவாங்க பாருங்க பேக்ல பாருங்க.
ஓகேவா? சொல்லு, ஓகேவா?
Okay okay okay.
ஆ Okay.
ஆ அங்க கொடி இருக்குதுன்ட்டு எதிர்க்க கொடி இருக்குது நீங்க பாருங்க. அங்க கொடி பறக்குதுன்னு அங்க கூட ஐயோ, அறிவாளி குழந்தை. என்னது இது? ஐயோ ஏய் எனக்கு சரிம்மா அம்மா குட்டி. என்னது இது? ஐயோ சிரிக்கிறத வர மூஞ்ச பாரு. ஸ்ரீவாணி மூஞ்சி பாரு எப்படி சிரிக்கிறா. ஓகேவா ஓகேவா சிரிக்கவா வரேன்.
என்னண்ணா என்ன பண்ற? போட்டி. ஆ சரி சரி சாப்பிடு.
One two three four five. சரி ஏய் அம்மாக்குடா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பீச்சுக்கு தாங்க வந்திருக்கோம். மெரினா பீச்சுக்கு வந்திருக்கோம். ஹாஸ்பிட்டல் போனோம். ஹாஸ்பிட்டல் போனோடனே அப்படியே பீச்சுக்கு வந்துன்னு இருக்கோம். என்ன நானா என்ன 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 சீ பாப்பா எங்க போகுது?
Beach beach beach.
இதுல பாத்தீங்கன்னா ஸ்ரீவாணியோட ஃபேன்ஸுங்க. ஆ கை கொடுக்குறாங்க. போ போ அக்காங்கிட்ட போ. ஆ தூக்கினாங்க. ஹாய் சொல்லுங்க அப்படியே எல்லாரும் சேர்ந்து. ஆ ஹாய். அங்கெல்லாம் போகக்கூடாது, இப்படி வரணும். அங்க பாரு அக்காங்களை பாரு, அப்படியே ஒரு ஹாய் சொல்லு. அந்த அம்மா ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் வந்துக்கிட்டால விளையாடுன்னு இருக்கா. சாப்பிட்றத விட்டு ஓடியான்ட்டாங்க. ஆ போட்டோ வா எடுத்துக்கோ போ. போஸ் கொடு போஸ் கொடு. சரிங்கடா வரட்டுமா?
பாத்துக்கோங்க.
ஆ சரிங்கடா. அது இல்ல இப்படி வா இப்படி வா, இங்க வா நானா இங்க வா. ஸ்ரீவாணிமா இங்க வந்துரு. அது உள்ள போறதுக்கு நுழையிறா. இது உள்ள என்னம்மா உள்ள போலாமா? அது உள்ள போலாமா? சரி வந்து போலாம், அப்புறமா வந்து போலாம்.
அங்க முதல்ல போலாமா? வந்து போலாமா? மெரினா
ஆ சரி வேற போலாமா? உள்ள போலாமா? தண்ணி ஆண்ட போலாமா? தண்ணி ஆண்ட போலாம்.
தண்ணி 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 மீன் பிடிக்கிறீங்க.
இதோ அப்பா இரு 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 இந்தா இதோ அப்பா மீன் பிடிக்க போயின்னுக்குறாளா? ஃபர்ஸ்ட் டைம் இதுதான் பீச்சுக்கு வர. அவங்க அப்பா வீடியோ காலில் இருக்காரு. அவங்க அப்பா வீடியோ காலில் இருக்காரு. பேச இந்தா பேச அப்பாண்ட. இந்தா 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 பேச அப்பாண்ட. ஐயோ மூச்சு வாங்குதா அவளுக்கு, மூச்சு வாங்குதா. தூக்க முடியாதா? ஆஹா தூக்க வேணாம், நடந்து வரேன்றா. அதோ இதோ இரு போயினுக்குறோம், கடல் கிட்ட தான் போயினுக்குறோம். அப்பா பேர். ஆமா இங்க இருந்து போனோம், லாங்கா போனோம். ஜாலியாகிறா அவ, ஜாலியாகிறா. ஆ சரி சரி வச்சுட்டா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பீச்சுக்கு வந்திருக்கோம். ஸ்ரீவாணி பாப்பா ஜாலியா. நானா நானா இங்க வர, அம்மா பாரு. ஸ்ரீவாணிமா ஆ ஆயா அவ ஜாலியாகிறா. தண்ணியில இது பண்ணிக்கிறாங்க பேர். அது அவங்க அப்பா வீடியோ கால். நீங்க அலைய பாரு. ஆ ஜாலியா இருக்குதா? ஜாலியா இருக்குதா? எவ்வளவு ஜாலியா இருக்குது? மூணு ஜாலியா இருக்குதா உனக்கு? எவ்வளவு ஜாலியா இருக்குது? மூணு ஜாலியா இருக்குது. இரு, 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 இரு. இந்த வா, அப்படியே போலாம் வா வா அப்படியே. இரு, அப்படியே தண்ணி வரட்டுதான். அப்படியே தண்ணி வரட்டு. அடிச்சிடலாமா? அடிச்சிடலாமா தண்ணிய? ஜாலியா? ஓகேவா? ஃப்ரெண்ட்ஸ் பீச்சுக்கு வந்தோம். ஸ்ரீவாணி பாப்பா விளையாடுறத பாத்தீங்க.
அது பாருமா.
அதான் பாருங்க, செம்ம அலைங்க. ரொம்ப வருஷம் கழிச்சு வந்துருக்கோம். ஸ்ரீவாணி பாப்பா பிறந்து இப்பதான் வந்துக்கிறாங்க. ஸ்ரீவாணி வில்லான டயர்ல வந்து கலக்கா வாங்கி சாப்பிட்டுக்கிறா ஸ்ரீவாணி. இங்க பாருங்க. போதுமா? ஆ அப்பாவுக்கு ஃபோன் பண்ணலாமா?
இரு.
நான் லலிதா, என்னம்மா பண்றீங்க பீச் ரோட்ல?
என்னப்பா ஸ்ரீவாணியா நானும் வீடு கட்டினோம்.
என்னது
ஸ்ரீவாணியா நானும் வீடு கட்டினுக்குறோம்.
பாருப்பா,
ஆ இங்க வந்து வீடு கட்டணுமா அவளுக்கு? இருந்தா நான் ஃபர்ஸ்ட் மண்ணு வந்து தண்ணியா இல்ல, கொஞ்சம் காஞ்சிட்டு இருக்கா, தண்ணி மண் இருக்கலாம். நண்டு பிடிக்கலாமா இதுல? நண்டு
நோண்டுங்க நோண்டுங்க, நண்டு வருதும், தண்ணி வரும்.
ஆ இரு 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 இரு, இப்ப பண்ணலாம். இது பண்ணுவாங்க உண்டை. ஐயோ வஞ்சிச்சு நானா, உண்டை வஞ்சிச்சு நானா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீவாணி பாப்பா வந்து ஜாலியாக தண்ணியில் விளையாடினா நீங்களே பார்த்துப்பீங்க எவ்வளோ ஹாப்பியாக ஜாலியாக. ஏதோ ஃபர்ஸ்ட் டைம் பயப்படவே இல்லை, தைரியமாக பாட்டுன்னு விளையாடினா. அதை வந்தோம், வேர் கடையில் இருந்துச்சு, வாங்கி சாப்பிட்டோம். அதை இப்போ கிளம்பி இருந்தா கொஞ்ச நேரம் ஸ்ரீவாணி பாப்பா இங்கே விளையாட காமிச்சிட்டு கிளம்பி வேண்டியதான். இந்தா இந்த கையில நல்லா இருக்கா? எப்படி சாப்பிடணும்? ம் நீ போய் புடி, நீ போய் புடி போ. இதோ ஸ்ரீவாணி இங்க இங்கே பாரு ஸ்ரீவாணிமா, இங்கே போ, இங்கே போ, இங்கே போ. தோ தோ போடு. நாக்க கச்சி. சரி போலாமா? வா வா போலாம், போ போ. இப்படி வா, இப்படி வா, இப்படி வா. தாத்தா அதை போயிட்டாரு. அதோ தாத்தா.
தீராது. ஆ அப்படி தர பண்ணி தராங்களா? ஆ பண்ணி தராங்க. சரி சரி. என்ன இருக்குது? மீன் தானே வேணும்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீவாணி பாப்பா போய் பீச்சில் விளையாடினாங்க. பீச்சில் விளையாடி அப்படியே ஒரு மீன் கடையில் உட்காந்துட்டு இருக்கோம். மீன் வாங்கி சாப்பிடலான்ட்டு. அவங்க பாருங்க, அங்கே கடலுக்குது, இங்கே கிட்டே மீன் இருக்குது. கொஞ்சம் தொலைவுலாம் இல்லை, கிட்டவே இருக்கு, கடல் கிட்டே தான் இருக்குது.
கடல்
ஆ நாங்கள் மீன் சாப்பிட மீன் கடையில் உட்காந்து பாருங்க, அதான் மீன் கடை.
மீன். ம் ம் மீன் மீன்.
ஆனால் உனக்கு நான் மீன் கட்டாம புரியுறேன். எவ்வளோ? எனக்கு அடிக்க தெரியாது, நீ அடிப்பியா? ஆ, அப்போ எனக்கு அடிக்க தெரியாது. எனக்கு அடிக்க தெரிஞ்சா நான் எடுப்பேன். பலூன் தனியா வேணுமா? ஒரு பலூன் தருவீங்களாப்பா? பலூன் வராதான். இரு, இன்னொன்னு இருக்குதான்னு பார்க்கலாம். ஒண்ணுதான் இருக்குது. இந்த மாதிரி இன்னொன்னு இல்லைங்களா பிரதர்? ஸ்டீவன் பாப்பாக்கு வளையல் வாங்க வந்திருக்கோம். இந்தாங்க. பெருசு
அது சின்னது. நான் வலையில் ஒரு மாதிரி
அப்படியே அந்த வளையல் எங்களை அப்படியே எடுத்துக்கோங்க. இந்த சைஸ் பாருங்க. இந்த வளையலான சைஸ் பாருங்க. இந்த மாதிரி பாப்பா வளையல் இல்லைங்களா?
கையில் கையில்
ஆ காட்டுனா காட்டு, இரு அம்மா போடுற காட்டு.
என்ன
ஐம்பது ரூபாம்மா. குழந்தைங்களுக்கு ஐம்பது, பெரியவங்களுக்கு நூறு.
ஏன்னா இந்த மாதிரி
அதில் ஒயிட்டில் வராதும்மா.
பால் இல்ல இது. இது சீம புளியங்கா தானே இது?
ஆ அம்மா அதை பாருமா, அம்மா அதை குடிக்கிற பாருமா.
இதுதாங்க சீம புளியங்கா. ரொம்ப நாள் ஏ குடிக்கூடாது ஸ்ரீவாணி, ஜுரம் வரும். தாத்தா உனக்கு பால் வாங்கிட்டு வர போய்க்கிறாரு பேர். இதுதாங்க சீம புளியங்கா. சூப்பரா இருக்குங்க சாப்பிட்டா. இங்க பாருங்க, இது வந்து ஸ்ரீவாணி பாப்பாக்கு பால் வாங்கிட்டு வர்றாரு அப்பா. ஆ ஸ்ரீவாணிக்கு தான், ஸ்ரீவாணிக்கு தான். இரு, கிளாஸ்ல ஊத்தி குடி போயிரு. ஆ ஸ்ரீவாணிக்கு பால் இங்க இருக்கட்டும், இங்க இருக்கட்டும், இரு.
ஆ இரு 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 இரு.
கிளாஸ்ல ஊத்தி குடிப்ப, சூடா இருக்கும்.
இல்லடா, நான் வீட்டுக்கு ஏதாவது வாங்கிட்டு போனேனா? அப்புறம் வீட்டுக்கு வாங்கிட்டு போவாங்க. அது இதுன்னு சொன்னா எப்படி?